ஹே காய்ஸ், இன்னைக்கு நம்ம jodhpurல இருக்கிறோம். ராஜஸ்தானுக்கு ரைடாக வந்திருந்தோம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா jodhpurல இருக்கிற ஒரு அரண்மனைக்கு போனோம். பளிங்குனால ஃபுல்லாக அழகாக கட்டப்பட்டுன அரண்மனை. ஒரு தந்தை அன்புக்காக ஏங்குன ஒரு புள்ள, அவர் இறந்ததுக்கப்புறம் அவர் ஞாபகமாக கட்டுன அருமையான அந்த கோட்டையை பார்த்தோம். யாரும் பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க. இப்போ நம்ம இங்கே இருந்து கிளம்பி அடுத்ததா jodhpurஉடைய ஃபேமஸ் கோட்டை, நம்ம காதல் கோட்டை, சிவப்பு லோலாக்கு பாட்டு எடுத்த அந்த கோட்டைக்கு தான் போக போகிறோம். ஃபைனலாக நான் ரொம்ப நாள் என்னுடைய ட்ரீமாக இருந்த அந்த கோட்டைக்கு நான் உங்களையும் சேர்த்து கூட்டு போக போகிறேன். ஸோ வாங்க போகலாமா?
கைஸ், நாங்கள் இங்கேருந்து ஃபோர்ட்டுக்கு ஆட்டோவில் போகிறோம். அந்த ஆட்டோவோட ரிவ்யூ பாருங்க. அச்சா ஆட்டோ ஐ பயங்கர ஸ்டைலாக இருக்கு. லாரி புஷ்பா லாரி மாதிரிலாம் இருக்கு. அவர் உள்ள இருக்க புஷ்பா தானா? லாரி ஆட்டோவே வேற லெவலில் செட் பண்ணி வச்சுருக்காங்க. மேலே இதெல்லாம் வச்சு ஃப்ரண்ட்ல டேஷ்போர்டு வச்சு.
जोर से खाना खाने के बाद कुर्ता सर।
அச்சா திறந்துருங்க. என்னங்க நீங்க? ஓகே கைஸ், பக்கத்துல இருக்கிற கோட்டைக்கு வந்தாச்சு. இப்போ எந்த கோட்டை? சிவப்புலோ லாக்கு குலுங்குது குலுங்குது, அதே கோட்டைக்கு தான் உள்ள போக போறோம். பார்த்துக்கிடுங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இதுல கோட்டைக்கு மேலே வர்றது வழியெல்லாம் வந்து யானை வர்ற மாதிரிலாம் போட்டிருந்துச்சு. யானை மூலமா தான் இங்க எல்லாருமே போட்டோ இருக்குது. இந்த எல்லாம் ஆர்ட் பார்த்தீங்கன்னா யானை படம் போட்டு தான் இருக்குது. இங்க பாருங்க, யானை வழியாக தான் போவாங்கன்னு நினைக்கிறேன். இவ்வளோ பெரிய ஆர்ச் இருக்கு இல்லையா? ஆனால் நம்ம வந்து இப்போ நார்மலாக போய் லிஃப்ட் இருக்குதான் மேலே, லிஃப்ட் வழியாக மேலே போயிடலாம். இது வரைக்கும் காசு எதுவும் என்ட்ரி ஃபீஸ் எதுவும் வாங்கலை. உள்ளுக்குள்ள வாங்குறாங்களான்னு தெரில. பெரிய கதவு, இங்கேயும் ஜில்லுன்னு இருக்குங்க. jodhpurஉடைய கோட்டை முக்கியமான டூரிஸ்ட் அட்ராக்ஷன். எவ்வளோ ஹைட்டு பாருங்களேன். இது வரைக்கும் நீங்க பார்த்தது எல்லாமே நார்மலா கோட்டைன்னு சொல்லலாம், அவ்வளவுதான். ஆனா இந்த ஒரு கோட்டையை மட்டும்தான் இவ்வளோ பெருசா நம்ம பார்க்கலாம். இங்க இருந்து கிட்டத்தட்ட ஒரு 150 அடி ஹைட்டாவது இருக்கும். ஹைட்டா கட்டி வச்சிருக்காங்க. மலையில தான் கட்டியிருக்காங்க. ஆனா கல் அடிக்க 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 அவ்வளவு ஹைட்டா கட்டி வச்சிருக்காங்க. சிலது வந்து நார்மலா அவங்களுக்கு தேவை ஒரு 30 அடியா 40 அடி அது மட்டும் தானே கட்டுவாங்க. ஆனா இது மட்டும் பெருசா கட்டி வச்சிருக்காங்க. பாக்குறதுக்கே பிரம்மாண்டமா இருக்குல்ல. நாங்க அப்படியே உள்ள போய் லிஃப்ட்ல போகணுமா, அதை நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஓகே எஸ், இப்படி வந்து டிக்கெட் எடுத்தாச்சு. டிக்கெட் வந்து ஒரு ஆளுக்கு 200 ரூபா. லிஃப்ட்டுக்கு போகணும்னா ஒரு 50 ரூபா. மொத்தம் 250 ரூபா ஒரு ஆளுக்கு. நாங்கள் 4 பேர் இருக்கோம், 1000 ரூபா வாங்கியிருக்கோம். பார்த்துக்கோங்க. கோட்டை அழகா தெரியுதா? ஐயோ பிரம்மாண்டங்க. நான் உண்மையிலே எவ்வளவு பெருசா இருக்கு இந்த நான் இது வரைக்கும் பார்த்ததுல இவ்வளவு ஹைட்டா, மலை மேல இவ்வளவு ஹைட்டா இருக்க கோட்டை இதுதான். லிஃப்ட்னு ஒண்ணு நம்மள படிக்கட்டுல ஏறி போங்கன்னுட்டாங்க. அந்த பக்கம் லிஃப்டா, லிஃப்ட் இல்லாதவங்களாம் இப்படி நடந்து போகணும். எல்லா கோட்டையும் பூரா கோட்டையும் அவங்க சுத்தி பாக்குறதுக்கு. நம்ம வந்து லிஃப்ட்ல போட்டிருக்கனால ஈஸியா லிஃப்ட்ல போயிடுவாங்க. முடியாது சாமியோ, கீழ இருந்தே கோட்டை இல்லையா?
உண்மை அந்த நம்ம பிங்க் கல் பார்த்தோம்ல, அந்த கல் இருக்குங்க. ரெட் கலர், ரெட் கலர் மாதிரி ராஜஸ்தான் கல். இந்த கல்லுக்கு பக்கத்துலயே ஒயிட் கலர் கல்லு இருக்கு பாருங்க. அதுக்கு இது உங்க சொல்லியிருக்காங்க, இது வந்து வேல்கோனாவில் உருவான கல், இந்த ரெட் கலர்லாம் வேல்கோனாவில் வந்த கல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு கிட்டத்தட்ட 750 மில்லியன் இயர்ஸ் அகோவுக்கு முன்னாடி இந்த கல் உருவாயிருக்குதாங்க. இது வந்து வேல்கோனோ வந்த போக ஒரு மாதிரி கறின்னு வைங்களேன். இது வந்து ராக்கு ஃபுல்லாகவே ஒயிட் ராக்கு, நம்ம நார்மலாக இருக்கும்ல அந்த ராக்கு. இதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் போட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க இல்லையா, toilet which was blasted out of the calderas of volcanoes போட்டிருக்காங்க பாருங்க. இதில் வந்து டிஃப்ரெண்டான ஒரு கல் இருக்கிற இடம்.
அப்படியே இருங்க மக்களே மக்களே மக்களே, பார்த்துட்டீங்களா ப்ளூ சிட்டி? ஆனா நிறைய பேர் இப்போ ஒயிட் அடிச்சிட்டாங்க. ஆமா, நிறைய பேர் ஒயிட் அடிச்சு கம்ப்ளீட்டா மாத்திட்டாங்க. இங்கேருந்து பாக்குறதுக்கு அப்படியே ப்ளூ சிட்டி ப்ளூவா தெரியல, ஓரளவு தான் தெரியுது. ஒரு கீழே நடுவில் ஒரு லேக் ஒன்று வச்சிருக்காங்க. அதுல நல்ல ஃபவுண்டைன் வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி போட்டிருக்காங்க, தண்ணி ஃபவுண்டைன். செம்ம. ஒரே ஒரு வீட்டுக்காரர் மட்டும் தான் ப்ளூவை முழுக்க அடிச்சு வச்சிருக்காங்க. அது ஒரு கோட்டை மாதிரி தான் இருக்கு, கல்லு மேல கட்டி வச்சிருக்கிறது. என்ன அது மியூசியமா இருக்குமோ? நடுவுல ஒரு ப்ளூ கலர் இருக்கு பத்தியில, கிளாக் டவருக்கு இந்த பக்கம் அங்க இருக்கு தெரியுமா கிளாக் டவர். நாங்க நெக்ஸ்ட் வந்து அந்த இடத்துக்கு தான் போக போறோங்க.
இந்த பக்கமும் கோட்டைக்கு ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் பார்த்தங்க, அதுலயுமே ப்ளூ கலர் வீடுகள் நிறைய. இங்கிருந்து பாக்குறதுக்கு ப்ளூ சூப்பரா இருக்கு.
இப்போ நம்ம கோட்டைக்கு மேல நிக்கிறோங்க. கோட்டை எண்டே இவ்வளவு தூரம் கீழே பயங்கர 13வது மாடியாங்க இது. 13வது மாடி அப்படிங்கிற மாதிரி கணக்கு சொல்றாங்க. அதாவது இந்த கோட்டை மேல வந்து நாங்க என்ட்ரன்ஸ்ல இருந்து வந்தது 13வது மாடின்ட்டு. அப்ப எந்த அளவுக்கு ஹைட்டுக்கு பண்ணிருக்காங்க பாருங்க. அதுல லிஃப்ட் இருக்கு பாத்தீங்களா? அது கிட்டத்தட்ட 10-12 வருஷமா கல்ல கையாலே அடைச்சு உடச்சு உடச்சு லிஃப்ட் ரெடி பண்ணாங்களாம். ஏன்னா இது மிஷின் போட்டோம்னாச்சுன்னா இந்த கோட்டைக்கு டேமேஜ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால ஃபுல் அண்ட் ஃபுல் கையால தான் பண்ணியிருக்காங்க அந்த லிஃப்ட்டு. அதனால நவீன டெக்னாலஜிலாம் போடாம சும்மா கை கிரில் மாதிரி போட்டு வச்சிருக்காங்க பார்த்துருங்க. இப்போ நாங்கள் ஒரு இடத்துக்கு போய்கிட்டு இருக்கோம். என்ன இடம்னா அது ஒரு மஹால் பாருங்க, பார்க்குறதுக்கே சூப்பரா இருக்கு. கோட்டை கொத்தளம் பீரங்கி எல்லாமே அங்க இருக்குங்க. அந்த பக்கம் இந்த கோட்டைக்கு அந்த பக்கம் நம்ம அலோடு கிடையாதுன்னு நினைக்கிறேன். அதுலலாம் பீரங்கி இருக்குது, இல்ல நல்ல பெரிய சைஸ் பீரங்கி எல்லாமே இருக்கு.
கோட்டைக்கு மேல இன்னுமே லைவா வந்து பீரங்கிலாம் இருக்கு பாருங்க. வீல் தள்ளுற பீரங்கி. ஐயோ.
மேல ஏறுறதுக்கு இந்த மகால்லாம் இருக்கு போல இருக்கு. இது எல்லாம் ஏறுறதுக்கு உண்டான படிக்கட்டை மட்டும் பாருங்க. ஐ சூப்பரா இருக்குங்க. அப்படியே ஒரு வி ஷேப்ல அந்த டிராப்ஸ் இருக்கும் இல்லையா, வாட்டர் டிராப்ஸ் ஸ்டைல்ல அப்படியே இருக்குது படிக்கட்டு. இது வழியா நம்ம ஏறி போகணும். இதுவுமே அந்த காலத்துல தான் வச்சிருக்காங்க போல இருக்கு. கோட்டை கட்டும் போதே இந்த படிக்கட்டுலாம் வச்சிருக்காங்க ஏறுறதுக்கு. இது வரைக்கும் கோட்டைகள்ல சின்ன சின்ன வழியில தான் படிக்கட்டு வச்சிருப்பாங்க. பட் இப்படி ஒரு படிக்கட்டு நான் பார்த்ததே இல்லைங்க. சூப்பரா இருக்கு. The Royal Textiles of Jodhpur. Jodhpur, Jaipur எல்லாமே துணிகளுக்கு ஃபேமஸ் பார்த்தீங்களா, அதுதான் இங்க இருக்கு. இது சும்மா நார்மலா மகால் மாதிரி தான் இருக்கு. இவங்களுடைய துணி அந்த டிசைன் எல்லாமே கீழே இருக்கு. இவங்க ஒரு டென்ட் மாதிரி வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த டென்ட்டோடைய டிசைன் எல்லாமே உள்ளுக்குள்ள இருக்கு. பட் லைட்டிங்ஸ் அந்த அளவுக்கு இல்லை.
Beautiful curtain. Beautiful curtain made with a bamboo and with a silk thread.
Rajasthani style dress.
Beautiful wall hanging.
இது மகாராஜா பிரதாப் சிங்கோட பெட்ரூமாங்க. எத்தனை பேர் கேவலமா எட்டி பார்க்காங்க பாருங்க. நம்மளும் சேர்ந்து எட்டி பார்ப்போம். எப்படி இருக்கு? ஒரே ஒரு சின்ன கட்டில் தான் போட்டிருக்காரு, பாவம் ஏழை போல இருக்கு. ஆனா மேல ஒர்க்கிங்லாம் பயங்கரமா இருக்குல்ல. ஆமா, எதுக்கு சேர் பெட்ரூம்ல? இல்ல பெட்ரூம்ல நம்மளும் போடுறோம்லங்க இப்பெல்லாம். மேல ஒரு ரூஃப்லாம் பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. ப்ளூ கலர்ல பெயிண்டிங்கு. அட்டகாசம் அட்டகாசம், பிரம்மாண்டம் பிரம்மாண்டங்க. தரையில நீங்க கோட்டையை பெரிய பெரிய கோட்டைகளை பார்க்கலாம். ஆனா இவ்வளவு பெரிய மலை மேல உச்சியில அட்டகாசமா கோட்டை கட்டி வச்சிருக்காங்க பாருங்க. இது எல்லாமே அந்த பாட்டுல வருங்க. நானும் வேற எங்கேயோ நினைச்சேன், பட் எல்லாமே இங்கதான் இருக்கு. இந்த ஜெய்ப்பூர் மகால் மாதிரியே இருக்கு பாருங்க. இது இவங்களுடைய ராஜஸ்தானி கட்டிடக்கலையோட மிகப்பெரிய ஒரு படைப்புகள்லாம் இங்க அதிசயமா இருக்குங்க. இதை பார்க்கறதுக்கெல்லாம் கண்கோடி வேணும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான். இது வந்து நார்மல் கல், இது வந்து அந்த ரெட் கலரு பிங்க் கலர் கல், பிங்க்கு ராக்கு. ஒரு மகால் இருக்குங்க, ஃபுல்லாக வெளிநாட்டு வேலைப்பாடுகள். இந்த கிளாஸ் பூராவே வந்து பெல்ஜியம் கிளாஸ் அது இதுன்னு மாதிரி வச்சு ராஜஸ்தானி ஸ்டைலில் ஒரு பெரிய மகால் இருக்கு.
மலையோரம் மலையோரம் மனம் அலையுது கரையோரம், விளையாடும் விளையாடும் எங்க தமிழர்கள் இது கொம்பு தேனு. சிவப்பு லோலாக்கு குலுங்குது குலுங்குது, மூக்கில் புல்லாக்கு சொலிக்குது சொலிக்குது.
அம்மம்மா அம்சம்மா ஆன மேல போறாமா, கஞ்சாட கைஜாட காட்டி காட்டி போறாமா. ராஜஸ்தானின் சின்ன பொண்ணு எங்குது எங்குது கொம்பு தேனு, சிவப்பு லோலாக்கு குலுங்குது குலுங்குது, மூக்கில் புல்லாக்கு ஜொலிக்குது ஜொலிக்குது.
ஃபோர்ட்டுக்குள்ளே கடை வச்சிருக்காங்கங்க. நீங்க என்ன வேணாலும் அந்த ராஜஸ்தானி ஸ்டைல் ஐட்டங்கள்லாம் வாங்கிக்கலாம். கிராஃப்ட் பஸார்னு சொல்லிட்டு இதுல எல்லாம் ஷால்ஸு, சப்பலு, பந்தானியா அதுக்கு பேர், டை மாதிரி போடுறாங்களா அது பந்தானி போல இருக்கு. அவங்களுடைய டாப்பு, சின்ன குழந்தைகளுக்கு உள்ளது. இதெல்லாம் வந்தால் ஒரு மெமரிக்கு வாங்கி வச்சுக்கலாம். ட்ரை பண்ணுங்க என்ன. நிறைய வச்சிருக்காங்க, ஷாப்லாம் நிறைய வச்சிருக்காங்க. நான் கீழே ரொம்ப சொந்தம் அந்த ராஜஸ்தானி டிசைன் வளையல். ஓகே ஓகே. ஏங்க கஷ்டப்பட்டு மேலே ஏறி அப்படி இப்படி போகணும். இந்த இருக்குங்க பித்தளையில அவ்வளோ அழகா முழு கோட்டையும் மினியேச்சரா செஞ்சு வச்சிருக்காங்க. இங்க என்ன இருக்கும், இங்க என்ன இருக்கும், இங்க என்ன இருக்கும், எல்லாத்தையும் கோட்டையை பார்த்தாச்சு. சூப்பரா மினியேச்சர் செஞ்சு வச்சிருக்காங்க.
ஓகே கைஸ், பிரம்மாண்டமான jodhpur கோட்டையை சுத்தி பார்த்துட்டு அப்படியே இறங்கிட்டோம். நிறைய விஷயங்களை உங்களுக்கு காட்டியிருக்க மாட்டேன், ஏன்னா பார்க்க முடியல, அவ்வளோ இருக்குது. பார்க்க முடியலன்னா உங்களுக்கு காட்டுற அளவுக்கு வீடியோ எடுக்க முடியாது, அந்த அளவுக்கு இருக்கு. இனிமே இங்க போயிட்டு இருக்கு. ஸோ இங்க இருந்து பாத்தீங்கன்னா நாங்க ஜெய்சல்மேர் போக போறோம். jodhpur 6 லெவலுங்க. மணி வந்து கிட்டத்தட்ட 1 மணி ஆயிடுச்சு. நாங்க வந்து இங்க இருந்து 12 மணிக்கெல்லாம் கிளம்பலாம்னு பார்த்தோம். பட் அவ்வளோ பெரிய கோட்டை, பட்டா சைஸ் கோட்டையை என்ன செய்ய, எவ்வளோக்குள்ள நம்ம வந்து பார்த்துட்டே இருக்க முடியாதுல்ல, இவ்வளோ தூரம் பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியிருக்குல்ல. ஸோ இங்கேருந்து அப்படியே கிளம்புறோம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ராஜஸ்தான் ரைடில் வேற லெவலில் ஒவ்வொரு இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் ராஜஸ்தான் ரைடில் நான் வந்து பாலைவனத்தை காட்டலை, தெரிஞ்சிருக்கோனே. இனிமேதான் நாளையிலேருந்து பாலைவனம் ரெடி. வாங்க நாளைக்கு பாலைவனத்தை பார்க்கறதுக்கு அப்படியே ஸ்டேட்யூண்டா இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான டிங் டிங் கிளிக் பண்ணுங்க. நம்ம ஜெய்சல்மேர்ல மீட் பண்ணலாம்.